இருக்கேல்ல, உன் முகம் இவ்வளவு பளபளன்னு மின்னுது இல்லையா?
சரி, கோமண சோப்பு போடுறேன்.
இந்த அழகின் ரகசியம் என்ன? கோமண சோப்பா?
இல்லடி, கோபுர மார்க்கு சோப்பு.
கோபுரமா இருக்குன்னு தெளிவா சொல்லுடி. ஓ கூந்தல் இருக்குல்ல, எப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, இப்படி கருகருன்னு அடர்த்தியா இருக்கு, என்ன காரணம்?
ஆமாடி. சரி, என் கூந்தல் இப்படி கரு கருன்னு வளர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
மைச்செட்டுக்காரர் மூத்திரத்தை வாங்கி தேய்க்க.
சீ,
ஏன் நீ மட்டும் ஏன் நீங்க தேய்ச்சி பாருங்க, கரு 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 கருன்னு நீட்டுற.
வாங்கி தேய்க்காத, வாங்கி குடிடி.
அதனாலதான் மைக் செட்டு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் ஆளு மாத்தி மாத்தி வர்றா போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, நீ அப்படிலாம் நினைக்காத. ஆமா.
இல்லடி, ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் முடி. இந்த பொம்பளை பிள்ளைய நாங்களும் பாரு ஜாக்கெட் தைக்க கொடுப்போம், ஆனா ஒழுங்காவே தைக்க மாட்டாங்க.
என்ன சந்தேகம்? சரி,
நீ யாரிட கொடுக்குற?
டெய்லர் கிட்டத்தேன் கொத்தனாட்ட கொண்டு கொடுக்காத, ஓட்டை அடைச்சு விட்டுருவாங்க.
இப்ப நான் என்ன கொத்தனாட்டியா தருவேன்னு? அது இல்லடி, நாங்க அளவு துணியோட கொடுத்தாலும் டெய்லர் ஒழுங்காவே தைக்க முடியாது. ஒண்ணு ஏத்தி தைக்கிறார், இல்லைன்னா இறக்கி தைக்கிறார்.
எதை கையவா?
கைய நீ மட்டும் சரியா தைச்சு போடுக்க. எப்படி
நீங்கெல்லாம் ஜாக்கெட் எப்படி தைக்க கொடுக்குறீங்க?
அளவு துணியோட கொடுக்குறா?
அளவு துணியோட கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா, எப்படி?
அதனாலதான் ஒன்னே மாதிரியே தைச்சு வைக்கிறாங்க லூசா.
இப்ப நீ லூசுங்கிறியா?
இல்லடி, ஒன்னே சொல்லல, ஜாக்கெட் லூசா தச்சு வச்சிடறாங்க.
ஜாக்கெட்டு லூசா?
ஆமாடி, நீங்களாம் அளவு ஜாக்கெட் கொண்டு கொடுக்குறீங்க.
ஆமா, அப்புறம் எப்படி கொடுப்ப?
நான்லாம் அளவு ஜாக்கெட்லாம் கொண்டு கொடுக்கறது இல்லை. நேரா துணியை கொண்டு டெய்லர்கிட்ட கொடுத்துட்டு எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு நிப்பேன்.
கொடுத்துட்டு அவுத்து போட்டு நிக்கிறியா?
அவரா அளவு எடுத்து தச்சுக்கிருவாரு.
எப்படி?
என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணிய, என்னைய பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷின்ல துணிய.
எதுல? மிஷின்லையா? எத? துணிய.
ஆமா, இது வரைக்கும் எட்டு மிஷின் வித்துருக்கிறாரு.
வித்துட்டாரா?
அப்புறம் என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் கடையுமா வச்சிருப்பாரு.
கடை வச்சிருக்காரா? அதையும் வித்துட்டாரா? பூராத்தையும் வித்துருவாரு.
ஆமா ஆமா,
பூராத்தையும் வித்துட்டு ஒரு சோத்துக்கு என்ன செய்வாரு?
சோத்துக்கு சும்மா இருப்பாரு. நான் சம்பாரிச்சு போட்டு உனக்கு என்னடி?
உனக்கு என்ன பொம்பளை பிள்ளையாட்ட அப்படி கோருது?
அப்புறம் நான் பொட்டு வேணாயா?
இல்லடி, அப்படி சொல்லல. போய் போய் ஒரு ஆம்பளை கிட்ட அவுத்து போட்டு நிக்கிறியா மானம் கெட்டவளே.
சரி,
பொம்பளை பிள்ளை அப்படின்னா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அடக்க ஒடுக்கம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா?
உனக்கு தெரியுமாடி முதல்ல
அடக்க ஒடுக்கம்னா என்கிட்ட பார்த்து நீ கத்துக்க.
எப்படி?
அடக்கம்னா அப்படி, ஒடுக்கம்னா அப்படி.
என்னடி இது பெரிய அடக்க ஒடுக்கமா இருக்கு?
என் அடக்க ஒடுக்கத்துல எத்தனை கப்பு ஆயிருக்கேன் தெரியுமா?
என்ன கப்போங்க நீங்க?
குண்டியல் ஒரு கப்பு பூரா பாத்ரூம்ல அடுக்கி வச்சிருக்கிறேன்.
அதுதான் கிடைக்கும். ஏன் அங்க என்ன கக்கூஸ் கழுவுற வேலை பாக்குறியா?
இல்லடி, அங்கதான் திருடு போகாத அப்படின்னு சொல்லி இங்க அடுக்கி வச்சிருக்கிறேன்.
பத்திரமா வச்சிருக்க.
ஆமாடி.
சரி, அங்கே இருக்கட்டும்.
சரி,
நீங்க நல்லா பாடுவீங்கன்னு சொன்னாங்களே. ஆமா,
நீ மட்டும் பாடு, அதை எப்படி வாங்கி பாடுன்னு மட்டும் பாரு.
பாடுவீங்களா?
பாடு.
பூ நெஞ்சுக்குள்ளே இன்னாதுன்னு சொன்னா தெரியுமா?
அது பழைய துணியும் கொட்டாங்குச்சியும் உனக்கு தெரியுமா?
செயற்கையா?
நான் எப்பயுமே உண்மை தாண்டி சொல்லுவேன். மாமா நீ பேசாம இரு மாமா.
பூவே பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சவா.
எத்தனை லிட்டர் பிச்சுவோம்?
நாப்பத்தஞ்சு லிட்டரு.
நாற்பத்தஞ்சு லிட்டரு. கறவை மாடா எரும மாடா?
பசுமாடு.
பசு மாடு. ஏ ஆத்தா, இங்க பால் சொசைட்டி இருக்காத்தா? இருக்குதா இல்லையா? ஒண்ணு இருக்குன்னு இருக்குதா சொல்லிட்டாரு.
என்ன என்ன செய்ய?
காலையில என்ன செய்யறேன் தெரியுமா? அந்த பால் சொசைட்டிக்கு இவ்வளவு ஓட்டுறோம். அங்க போய் நாற்பத்தஞ்சு லிட்டர் பாலை கறந்து சொசைட்டில ஊத்துறோம். பால் விற்கிற வரைக்கும் நாற்பத்தஞ்சு லிட்டர் பால் வீணா போயிருமே.
அடி நாதாரி முட்டா இருக்கிற.